போது அவரோட வேலை பார்த்த சிங்கு ஒருத்தர் இங்க அந்த வேலையை விட்டுட்டு சமூகத்துக்காக வந்து வேலை செஞ்சு இங்க வீர மரணம் அடைகிறார். தன்னுடைய நண்பர் அந்த சமூகத்துக்காக அங்க வீர மரண மரணம் அடைகிறாருன்னு சொல்லிட்டு பஞ்சாப்ல ஐயா ஈகை பெருச்சுடர் இமானுவேல் சேகரன் ஐயாவுக்கு சிலை இருக்கு. அதை நான் சொல்றேன் ஒரு மேடையில கமாண்ட்ல வந்து திட்டுறான் பாருங்க ஒரு குறிப்பிட்ட சாதி. அப்பா ஏட்டா உங்களை நீங்க மட்டும்தான் இந்த நாட்டை ஆண்டீங்களா? நீங்க மட்டும்தான் இந்த நாட்டை ஆளணுமா? அவன் பப்ளிக்கா திட்டுறான், சில்லற பைய தண்ணி அடிச்சு விட்டு கஞ்சா அடிச்சுட்டு இவன் டீசெண்டா பழி வாங்குறான். யாரு? காவல் உடுப்புக்குள்ள இருந்துகிட்டு அதே சாதிக்காரன் தான், அதே சாதிக்காரன் தான் அவன் கஞ்சா அடிச்சுட்டு ரவுடி பையன் என்ன பண்றான், கமாண்ட்ல வந்து திட்டுறான், தமிழகம் முழுக்க கொலை செய்கிறான். அவன் இங்க காவல் உடுப்புல இருந்துகிட்டு அதே சாதி இங்க வந்து நின்னுக்கிட்டு சின்ன வழக்கா இருந்தா கூட புடிச்சு உள்ள போடு, அடி உத, நீ எவ்வளவு வேணாலும் அடி. ஒரு சாதாரண பூனையை கொண்டு போய் ஒரு சின்னதா ஒரு ரூம்குள்ள விட்டுக்கிட்டு அடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அந்த பூனை எதிர்த்து உங்களை கடிக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தையும் முத்தரையர் சமூகத்தையும் நீங்க வழக்கு மேல வழக்கு போட்டு அடிச்சு உதைச்சாலும் குண்டர் தடுப்பு காவல்ல உள்ள வச்சாலும் அந்த மக்களுக்கு ஆதரவா இந்த செல்வகுமார் நிப்பான். இந்த செல்வ எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய என்னுடைய சமூகம் நிற்கணும். இந்த நேரத்துல உறுதி கொடுக்குறேன் உங்களுக்கெல்லாம். இங்க வந்திருக்க
தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரியில் இன்றுடன் தொடர்ச்சியாக பன்னிரண்டாவது நாள் அறப்போராட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமா?